வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. 11/2/2025 தைப்பூசம். பூச நட்சத்திரம். பூசம் என்பது 8வது நட்சத்திரம். எட்டாததை எட்ட வைக்கும் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் சனிக்குரிய நட்சத்திரம். சனிக்குரிய ராசியில் சூரியன் பிரவேசித்திருக்க சந்திரன் தனது சொந்த ராசியான கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் பிரவேசித்து ஒருவருக்கொருவர் நேரெதிராக பார்த்துக் கொள்ளும் பொழுதுதான் தைப்பூச விழா நடைபெறுகிறது. அன்றைய தினம் பௌர்ணமியாகவும் அமைகிறது. சூரியனின் 2 பயணங்களில் வடக்கு நோக்கி நகரும் உத்தராயண பயணத்தின் முதல் மாதமாகிய தை மாதத்தின் பௌர்ணமியில் நடக்கக்கூடிய விசேஷம்தான் தைப்பூசம். கடகராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என்ற 3 நட்சத்திரங்கள் இருக்க அதில் மத்திய நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் சந்திரன் பிரகாசமாக ஜொலிக்கும் பொழுது தைப்பூசம் நிகழ்கிறது. தையும் பூசமும். தைப்பூசம் விவசாயிகளுக்குரிய விழாவாகவும் இருக்கின்றது. இந்த பூச நாளில் புதிய நெல் அறுத்து புத்தரிசியாக்கி தேங்காய் கலந்து அதனை நிவேதனமாக செய்து உண்ணும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு தைப்பூசம் நடைபெறும் பொழுது சூரியன் மகரத்தில் இருக்க குரு ரிஷபத்திலிருந்து அவரை பார்க்கும் அற்புத யோகத்தில் நடைபெறுகின்றது. இது கேரளாவில் தைப்பூயம் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு தைப்பூசம் கொண்டாடப்பட்டது குறித்து தேவார பதிகங்களில் குறிப்புகள் உள்ளன. குறிப்பாக பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த என்று திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். பிற்கால சோழர் ஆட்சியில் தைப்பூசத்தன்று கோயில்களில் கூத்துக்கள் நடத்தப்பட்டன. தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர்கள். பூச நட்சத்திரத்தை புஷ்ய நட்சத்திரம் என்றும் சொல்வார்கள். ஒளி மிகுந்த இந்த நட்சத்திரம் வானில் நீண்ட அம்புக்கூடை போல தோன்றும். சில நேரங்களில் இந்த அமைப்பு புடலம் பூ போல இருக்கும். இந்த நட்சத்திரம் கடகராசியில் அமைந்திருக்கிறது. கடகராசி பெண் ராசி, நீர் ராசி. எனவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் பிறர் மீது கருணையோடும் தாய்மை உள்ளத்தோடும் இருப்பார்கள். தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர்களாக இருப்பார்கள். சந்திரனுடைய ராசி என்பதால் மனதில் உறுதியும் வைராக்கியமும் இருக்கும். அறிவார்ந்தவர்களாக, குறிப்பாக மெய்ஞானம் அறிந்தவர்களாக இருப்பார்கள். கோள்களிலேயே மிக வேகமாக நகரும் சந்திரன் என்பதால் இந்த நட்சத்திரம் அமைந்த கடகராசியில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்புடனும் மனவலிமையுடனும் முயற்சியை விட்டுவிடாதவர்களாகவும் கற்பனை மிகுந்தவர்களாகவும் ராஜதந்திரத்தில் தேர்ந்தவர்களாகவும் பேசும்போது கவர்ச்சியும் இனிமையும் கலந்த பேச்சினை பேசுபவர்களாகவும் விட்டுத்தரும் இயல்புடையவர்களாகவும் கல்விமான்களாகவும் திகழ்வார்கள். தாரகாசூரனை வதைத்த தைப்பூசம். தைப்பூசத்தன்று முருகன் தாரகாசூரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு விழாவாக பழனியில் அனுஷ்டிக்கப்படுகிறது. தாரகாசூரன் சூரபத்மனுடைய தம்பி, மிகப்பெரிய வரம் பெற்றவன். தாரகாசூரன் வஜ்ரங்கா, வஜ்ரங்கி ஆகியோரின் மகன். தாரகாவிற்கு 3 மகன்கள் இருந்தனர். தாரகாஷா, வித்யுன்மாலி மற்றும் கமலாஷா. அவர்கள் திரிபுராசுரன் என்று அழைக்கப்பட்டனர். தாரகன் பிரம்மாவிடம் தவம் செய்து 2 வரங்களை கேட்டான். ஒன்று, 3 உலகங்களிலும் தனக்கு இணையாக யாரும் இருக்கக்கூடாது.
இரண்டு, சிவனின் மகன் மட்டுமே அவரை கொல்ல முடியும். அவன் கேட்ட வரத்தின்படி சிவனின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய முருகன் தாரகாசுரனை வதம் செய்தார். ஆணவமும் பொறாமையும் எத்தனை சக்தி படைத்ததாக இருந்தாலும் அழிக்கப்படும் என்பதன் குறியீடு தைப்பூசத்தில் நிகழ்ந்த தாரகாசூரன் வதம். வேல் தந்த தைப்பூசம். தைப்பூசம் என்பது சகல தேவதைகளுக்கும் உரிய விழாவாக இருந்தாலும் முதலில் நினைவுக்கு வருவது முருகப்பெருமான் தான். சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்று சொல்லும் வழக்காறு உண்டு. அது உண்மைதான். எந்த சங்கடங்களையும் தன்னுடைய கூர்மையான வேலினால் நீக்கி அவர்களுக்கு நல்லருள் புரிவதில் முருகப்பெருமான் தனித்துவத்தோடு விளங்குகின்றார். ஆண்டி கோலத்தில் பழனிமலை மீது நின்றிருக்கும் முருகனுக்கு அன்னை பராசக்தி ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில்தான் என புராணங்கள் சொல்கின்றன. எந்த ஒரு குழந்தைக்கும் தாய் தந்தையிடமிருந்துதான் ஞான சக்தி கிடைக்கும். அதை வைத்துதான் அக்குழந்தை தனது வாழ்நாளில் வெற்றியடையும். முருகப்பெருமானுக்கு கிடைத்த ஞானவேலும் அவ்வாறுதான். பூச நட்சத்திரம் வேல் வடிவிலான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை ஜனவரி மாத இறுதியிலிருந்து பிப்ரவரி மாத இறுதி வரை இரவு நேரங்களில் வானில் தெளிவாக காண முடியும். வேலின் வடிவம் ஞான வடிவானதாகும். அதன் பெயரே ஞானவேல், வெற்றிவேல்தான். அறிவால் தான் அறியாமையை அகற்ற முடியும். ஒளியால் தான் இருளை அகற்ற முடியும். அசுரன் என்பது இருள், அறியாமை, மயக்கம். அதை அகற்றும் அறிவும் ஒளியும் தான் முருகன் வேல். பழனியில் தைப்பூசம். தைப்பூச விழாவானது பழங்காலம் தொட்டே தமிழகத்தில் கொண்டாடப்படும் பெருவிழாவாகும். பழனியில் இவ்விழா பெருவிழாவாக பிரம்மோற்சவ விழாவாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்துக் கொண்டு கைலாயத்திலிருந்து தனது பெற்றோர்களான சிவன், பார்வதி, விநாயகர் ஆகியோர் மீது வெறுப்புற்று பண்டார கோலத்தில் பழனி மலையில் குடியேறிய நாளே தைப்பூசம் என்பதால் அங்கு இந்த நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இங்கு 10 நாட்கள் விழாவாக தைப்பூச விழா நடைபெறும். பழனிமலை அடிவாரத்தில் உள்ள பெரியநாயகி அம்மன் கோயிலிலேயே கொடியேற்றப்பட்டு இந்த விழா நடத்தப்படுகிறது. 7ஆம் நாள் விழாவில் தேரோட்டம் நடைபெறும். முருகன் தன் இரு துணைவியரான வள்ளி மற்றும் தெய்வயானையுடன் திருமண கோலத்தில் ரத வீதிகளில் தேரில் பவனி வருகிறார். 10ஆம் நாள் தெப்போற்சவம் நடைபெறுகிறது. தைப்பூசத்தன்று மக்கள் பழனியில் கூடுவது வாடிக்கை. பக்தர்கள் பல பகுதிகளிலிருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு வருகிறார்கள். திருச்செந்தூரில் தைப்பூசம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெறும். இந்த தைப்பூச திருவிழாவை ஒட்டி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் குறிப்பாக அருப்புக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, குமரி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து காவடி எடுத்து அலகு குத்தி பாத யாத்திரையாக வருவர். கடலில் புனித நீராடி அலகு குத்தியும் அங்க பிரதட்சணம் செய்தும் காவடி எடுத்தும் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றுவர். தைப்பூச திருவிழாவிற்காக அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 2 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், காலை 7:30 மணிக்கு அஸ்திர தேவர் தீர்த்தவாரியும் நடைபெறும். காலை 10:30 மணிக்கு உச்சிக்கால அபிஷேகமும் 12 மணிக்கு உச்சிக்கால தீபாராதனை நடைபெறும். அதன் பின்னர் சுவாமி அலைவாய்க்குகந்த பெருமான் வடக்கு ரத வீதியில் உள்ள தைப்பூச மண்டபத்திற்கு செல்வார். அங்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெறும். சுவாமி மலையில் தைப்பூசம். ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடு திருவேரகம் எனப்படும் சுவாமிமலை. அருணகிரிநாதர் ஏரகம் அமர்ந்த பெருமாளே என்று பாடுவார். கும்பகோணத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கே தகப்பன் சுவாமி என அழைக்கப்படும் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமிக்கு தைப்பூச விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கல்யாண யோகத்தை தரும் முருகனுக்கு தைப்பூச நன்னாளில் சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் விசேஷ அலங்காரங்களும் நடைபெறும். பூச விழா பெருவிழாவாக கொண்டாடப்படும் தலம் இது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க விழா கொடியேற்றப்படும். அப்போது உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள்வார். தொடர்ந்து விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் சகிதமாக உற்சவ மண்டபம் எழுந்தருள்வார். இரவு படிசட்டத்தில் வீதி உலா நடைபெறும். தினமும் காலை மாலை நேரங்களில் படிசட்டத்தில் சுவாமி உள்பிரகார புறப்பாடு நடக்கும். விழாவின் சிறப்பம்சமாக பஞ்சமூர்த்தி சுவாமிகள் வெள்ளி மயில் வாகனத்தில் புறப்பாடும். தைப்பூச நாளன்று காலை 10 மணிக்கு சுவாமி புறப்பாடும். அதைத் தொடர்ந்து கோயிலுள்ளே உள்ள வஜ்ர தீர்த்தத்தில் தீர்த்தவாரியும் நடக்கும். திருப்பரங்குன்ற தைப்பூசம். முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் ஒரு குடைவரை கோயிலாகும். தைப்பூசத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்திற்காக திரள்வர். பக்தர்கள் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவர். தொடர்ந்து மூலவரான முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்வர். ஆண்டுக்கு ஒரு முறை உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையும் மலையடிவாரத்தில் உள்ள பழனியாண்டவர் கோயிலில் உள்ள முத்துக்குமார சுவாமி தெய்வானையும் சன்னதி தெரு, மேலரத வீதி, கீழரத வீதிகளில் எழுந்தருள்வதும் வழக்கம். பௌர்ணமி என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வதும் சிறப்பு. குமார வயலூரில் தைப்பூசம். திருச்சிக்கு அருகில் உள்ள குமார வயலூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் புகழ் வாய்ந்தது. தைப்பூசம் இந்த ஆலயத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த கோயிலில் தைப்பூசத்தன்று அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு அர்ச்சனைகள் நடைபெறும். பகல் 12 மணிக்கு அபிஷேக ஆராதனைகளும் 1 மணிக்கு கோயிலிலிருந்து முத்துக்குமார சுவாமி புறப்பட்டு உய்யக்கொண்டான் ஆற்றில் தீர்த்தவாரியும் நடைபெறும். தொடர்ந்து அதவத்தூர் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் தங்கி பக்தர்களுக்கு முத்துக்குமார சுவாமி அருள்பாலிக்கின்றார். இரவு 7 மணிக்கு சர்வ அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெறும். 8 மணி அளவில் அங்கிருந்து புறப்பட்டு வயலூர் வழியாக காந்திடலை இரவு 10 மணிக்கு சென்றடைகிறார். அங்கு மண்டகப்படி நடைபெற்று கிழவயலூர் தைப்பூச மண்டபத்திற்கு நள்ளிரவு 12 மணிக்கு வந்தடைகிறார். அங்கு மகா தீபாராதனை நடைபெற்று நள்ளிரவு 1 மணிக்கு மீண்டும் புறப்பாடாகி வடகாபுத்தூர் கிராமம் வந்தடைகிறார். அடுத்த நாள் காலை 9 மணிக்கு வடகாபுத்தூரில் புறப்பட்டு உய்யக்கொண்டார் மலை உஜ்ஜீவநாத சுவாமி, அல்லித்துறை பார்வதீஸ்வரர் சுவாமி, சோழங்கநல்லூர் காசி விஸ்வநாத சுவாமி, சோமரசம்பேட்டை முத்துமாரியம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு காலை 10 மணி அளவில் 5 கிராம சுவாமிகளும் சந்திப்பு கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதன் பிறகு சோமரசம்பேட்டை 4 வீதிகளில் வலம் வந்து அங்குள்ள தைப்பூச மண்டபத்திற்கு பகல் 12 மணி அளவில் வந்தடையும். அங்கு அனைத்து சுவாமிகளும் தங்கி இரவு 7 மணி வரை பக்தர்களுக்கு அருள்பாலித்து 7 மணிக்கு மேல் தமது கோயில்களுக்கு சுவாமிகள் புறப்படும் நிகழ்ச்சி நடைபெறும். மருதமலையில் தைப்பூசம். கோவை மாவட்டத்தில் புகழ்பெற்ற தலம் மருதமலை. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தைப்பூச விழா பெருவிழாவாக நடைபெறும். தைப்பூசம் அன்று தேரோட்ட திருவிழா நடைபெறும். இப்பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், பூஜைகள், தீபாராதனை உள்ளிட்டவை நடந்து சிறப்பு வாகனத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பர். விழாவின் நிகழ்வுகளில் ஒன்றான திருக்கல்யாண நிகழ்வு சிறப்பாக நடந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் பூசமன்று நடக்கும். இதற்காக அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்படும். கோபூஜை நடத்தப்பட்டு காலை 4 மணிக்கு மூலவருக்கு 16 வகையான வாசனை திரவியங்களால் மகா அபிஷேக பூஜையும் தீபாராதனையும் நடக்கும். விரதம் இருக்கும் பக்தர்கள் கொண்டு வந்த பால்குடம் மூலம் ஆதி மூலஸ்தானத்தில் உள்ள மூலவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானைக்கு அபிஷேகம் செய்யப்படும். தொடர்ந்து வெள்ளையானை வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருவார். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட சிறிய தேரில் விநாயகர், வீரவாகு, சூலத்தேவரும் பெரிய தேரில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருள காலை 11 மணிக்கு தேரோட்டம் தொடங்கும். பக்தர்கள் அரோகரா அரோகரா என பக்தி முழக்கமிட்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்வு தைப்பூசத்தின் சிறப்பு. காவடியின் தத்துவம். தைப்பூசம் என்றாலே மேளதாளத்தோடு காவடியும் பால்குடமும் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் கோலாகலமாக முருகநாமத்தை உற்சாகமாக ஓதிக்கொண்டு வீதியில் செல்வதை நாம் பார்க்கலாம். காவடி எடுப்பது சாதாரண விஷயம் அல்ல. காவடி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று விரதம் இருக்க வேண்டும், தூய்மையை கடைபிடிக்க வேண்டும், காலை மாலை கோயிலுக்கு செல்ல வேண்டும். முருகனுடைய சோஸ்திரங்களான கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், சண்முக கவசம் முதலிய நூல்களை ஓதி பூஜை செய்ய வேண்டும். காவடி எடுக்கும் நாளில் அவசியம் அன்னதானம் வழங்க வேண்டும். தைப்பூசம் மட்டுமல்லாது மாசி மகம், பங்குனி உத்திரம் போன்ற நாட்களிலும் காவடி எடுப்பார்கள். காவடி எடுப்பவர்கள் வரும் வழிகளில் பாடும் பாடல்கள் காவடி சிந்து என்று அழைக்கப்படுகின்றன. காவடிகளில் பல வகை உண்டு. 10 நாள் விழா. தைப்பூச விழா பெரும்பாலான கோயில்களில் 10 நாள் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. நம் நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலும் தைப்பூச விழா மிக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக மலேசியாவில் உள்ள கோயில்களில், இலங்கையில் உள்ள முருகன் ஆலயங்களில் தைப்பூச நாளை சிறப்பான நாளாக கொண்டாடுகிறார்கள். மலேசியாவில் பத்துமலை முருகன் கோயில் தமிழர்களிடையே புகழ்பெற்ற ஆலயமாகும். தைப்பூச நன்னாளில் பக்தர்கள் கோலாலம்பூர் மாரியம்மன் கோயிலிலிருந்து பத்துமலைக்கு அதிகாலையில் தொடங்கி ஊர்வலமாக நடந்து வருகிறார்கள். இதற்கு 8 மணி நேரமாகும். நேர்த்திக்கடன் செலுத்த சிலர் காவடி எடுத்து வருகிறார்கள். அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துவோர் உண்டு.
சுங்கை 10 ஆற்றில் நீராடிவிட்டு மலைக்கோயிலுக்கு 272 படிகள் ஏறி வருகிறார்கள். மலேசியாவின் பினாங்கு மாநிலத்தில் உள்ள ஜோர்ஜ் டவுன் மாநகர அருகில் உள்ள தண்ணீர் மலை கோயிலில் பினாங்கு தைப்பூசம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சிங்கப்பூர் முருகன் கோயிலில் வேல்தான் மூலவர். இவருக்கு பாலாபிஷேகம் நீண்ட நேரம் நடக்கும். தைப்பூசத்தன்று முருகன் வெள்ளி தேரில் ஐயன் சித்தி விநாயகர் கோயில் வரை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு மாலை தேர் திரும்ப முருகன் கோயிலை வந்தடையும். பக்தர்கள் காவடி எடுப்பார்கள். சுப்பிரமணியருக்கு மொரீசியஸில் தைப்பூச திருவிழா எடுக்கிறார்கள். காவடி எடுப்பது ஒரு வழக்கமான நிகழ்வு. ஜென்ம ஜென்மத்திற்கு செய்த பாவங்கள் தீரும். திருவிடைமருதூர் பெருநல மாமுலையம்மன் சமேத மகாலிங்க சுவாமி கோயிலில் தைப்பூசத்தை ஒட்டி பஞ்சத்திரு தேரோட்டமும் சுவாமி தேரோட்டமும் நடைபெறும். தொடர்ந்து தீர்த்தவாரியும் நடைபெறும். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயிலில் தைப்பூச நாளில் கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கி வழிபட்டு பிரகாரத்தை ஒருமுறை சுற்றினால் ஜென்ம ஜென்மத்துக்கும் செய்த பாவங்கள் தீரும் என்பார்கள். இந்த திருசுற்றை அஸ்வமேத பிரதர்சனம் என்று சொல்வார்கள். பிரம்மஹத்தி தோஷம் கூட இந்த திருசுற்றினால் நீங்கிவிடும் என்று இதனுடைய தலவரலாறு சொல்கிறது. தைப்பூச நாளில் காலை எழுந்து குளித்து பூஜை அறையில் கோலமிட்டு வாசனை உள்ள பூக்களால் சிவனையும் அம்பாளையும் முருகனையும் அலங்கரித்து குத்து விளக்கு ஏற்றி திருப்புகழ், கந்த சஷ்டி கவசங்கள், தேவார திருவாசகங்களை ஓதி வணங்க வேண்டும். அருகிலுள்ள முருகன் மற்றும் சிவாலயங்களுக்கு சென்று தரிசிக்க வேண்டும். பூச நட்சத்திரம் விரதத்திற்குரிய நாளாக இருப்பதால் அவசியம் உபவாசம் இருக்க வேண்டும். மாலை ஆலயம் சென்று வணங்கி வீட்டிற்கு வந்து பூஜை அறையிலும் விளக்கேற்றி வைத்து பூஜை செய்து உபவாசத்தை முடிக்க வேண்டும். இதன் மூலமாக நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வெற்றி தரும் தைப்பூசம். தைப்பூச நாள் வெற்றி தரும் நாள். இந்த நாளில் எல்லா சுப காரியங்களையும் செய்யலாம். சீமந்தம், வாஸ்து, திருமணம், கிரகப்பிரவேசம் முதலிய சுப காரியங்களை நடத்துவதற்கு ஏற்ற நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். அதை போலவே புதிதாக பதவி ஏற்றுக்கொள்ளுதல், புதிதாக பொருட்களை வாங்குதல், யாத்திரை செல்லுதல் முதலியவற்றை பூச நட்சத்திர நாளில் நிகழ்த்தலாம்.